ஹாய் நண்பா, என்னடா ஃபேமிலியாக எங்கேயோ ட்ரிப்பு கிளம்பிட்டாங்க அப்படின்னு பார்க்குறீங்களா? ட்ரிப் இல்லை நண்பா, அங்கே தான் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. நாங்கள் எங்கே போகிறோன்ட்டு உங்களுக்கு நான் போக போக காட்டுறேன் எங்கே போகிறோன்ட்டு. பாருங்கள், என் குட்டி பையன் உங்களுக்கு பாய் சொல்லிட்டாரு. பெரியவர் பேசுகிற என்னென்னா அவர் கமெண்ட் பண்ணுறாரு. ஆக்சுவலாக அவர் சின்ன வயசில் இருக்கும்போது இதே போல் நாங்கள் மூணு பேர், அதுதான் முன்னாடி ஒருத்தர் இருக்கார்ல, அவர் இல்லாமல் நாங்கள் மூணு பேர் மட்டும் எங்கேயோ போகணுமே, ஞாபகம் இருக்கா மம்மின்ட்டு அவங்க அம்மா கிட்ட கேட்குறாரு. அவங்க அம்மா தெரியும்டா அப்படின்றாங்க. அதுதான் அந்த சிரிப்புக்கு அர்த்தம். அவர் பேசுனது அதுதான். எங்கே போகும்போது அப்படியே காமெடி பண்ணிவிட்டு அப்படியே போயிட்டு இருந்தோம் நண்பா. எங்கே போகிறோம் எங்கே போகிறோன்ட்டு அவங்களுக்கே தெரியாமல் உங்களுக்கும் தெரியாமல் நான் அவங்கள ஒரு இடத்துக்கு இட்டுட்டு போகிறேன். பாருங்கள் நண்பா.
வெக்கப்படுறாரு.
ஆக்சுவலாக அவர் வெக்கப்படுறார் நண்பா, பெரியவர். அவர் இப்போ பாருங்கள் என்ன காட்டுறேன்ட்டு. அவர் என்ன பார்த்துட்டு இருக்காருன்னு தெரியுதா? இப்போது லைட்டாக கெஸ் பண்ணியிருப்பீங்க நான் எங்கே வந்திருக்கோன்ட்டு. அவர் பார்க்குறது கேட்லாக், என்னென்ன ஸ்டைல் எப்படி எப்படி இருக்கும், எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட்டு எல்லாம் போட்டு ஒரு அமௌண்ட்டுலாம் போட்டு கேட்லாக் கொடுப்பாங்களா, அதுதான் அவர் பார்த்துட்ருக்கார். மும்முரமாக பார்த்துட்ருக்கார். இந்த கடைக்கு தான் நான் வருவேன், வேறு எந்த கடைக்கும் நான் வரமாட்டேன், என்னை இங்கே தான் இட்டுட்டு போகணும் அப்படின்ட்டு என்கிட்ட சண்டை போட்டு இங்கே இட்டுன்னு வந்தான். கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஆக்சுவலாக நானே காட்டிட்டேன் பாருங்கள். என் சின்ன பையன் ஃபஸ்ட்டு எடுத்துன்னு அவர் தான் பலியாடு. எங்கே போனாலுமே சின்னது தான் பலியாடாகும். அதே மாதிரி தான் முடி வெட்டுற கடைக்கு போனாலும் அவர் தான் பலியாடு. ஆக்சுவலாக இந்த இவர் வெட்டுறாருல, இந்த அண்ணன் தான் என் பையனுக்கு, சின்ன பையனுக்கு எப்போவுமே ரெகுலராக வெட்டுறது. ஆக்சுவலாக நாங்கள் முடி வெட்டினோன்னா என் பசங்க ரெண்டு பேருக்கும் இங்கே தான் கூட்டிகிட்டு வருவோம். அண்ணனும் நல்லபடியாக பொறுமையாக வெட்டுவார் பசங்களுக்கு. அதனால் நல்லா பசங்க இந்த கடைக்கு வர பிடிக்கும். பாருங்கள், அவர் வெட்டுற ஸ்டைலை காட்டுறேன் பாருங்கள், அந்த சவுண்டோட பாருங்கள்.
With salary of 44 lakhs per annum to 3.67 lakhs per month. Priyadarshini from Electronics and Communication Engineering got placed in ServiceNow.
நண்பா, அந்த சிசர் சவுண்டு பார்த்தீங்களா? செம்மையாக இருக்குல்ல? ஆக்சுவலாக அது கூட நின்று, அது கிட்ட நின்று அந்த சவுண்டை கேட்கும் போது அது சூப்பராக இருக்கு நண்பா. நம்ம வீடியோவில் பார்க்கும்போது கூட அந்த சவுண்டு அந்தளவுக்கு கேட்காது. நம்ம கிட்ட நின்று அந்த சவுண்டை கேட்டால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அண்ணன் பொறுமையாக எதுவுமே அர்ஜென்ட்டே பண்ணாமல் பொறுமையாக நிதானமாக வெட்டுவார். அதனால் ரெண்டு பசங்களுக்குமே.
அண்ணன் கையில் பார்த்தீங்களா சிசர் செம்மையாக விளையாடுது, சூப்பராக வெட்டுறாருல. அந்த சிசர் பிடிக்கிற ஸ்டைலே பாருங்களேன், ஒரு ஸ்டைலிஷாக சூப்பராக நச்சுன்னு இருக்கு. அவர் வெட்டுற ஸ்டைலே பயங்கரமாக இருக்கு நண்பா.
ஆக மொத்தத்தில் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த கடை ஈக்காத்தாங்க பக்கத்தில் தான் இருக்குது.
பாருங்க.
அதனால் ஈக்காத்தாங்க பக்கத்தில் இருக்கிறவங்க, அந்த பக்கம் போகிறவங்களும், நம்ம வீடியோ இந்த வீடியோ பார்க்குறவங்க, நம்மளோட சப்ஸ்கிரைபர் நீங்கள் யாருன்னா அந்த பக்கத்தில் இருந்தீங்கன்னா இந்த கடைக்கு போங்க. பொறுமையாக வெட்டுவார். எந்த மூஞ்சும் சுளிக்காமல் நம்ம எப்படி சொல்கிறோமோ அந்தளவுக்கு வெட்டுவார். என் பையன் பார்த்தீங்களா பவு காட்டுறாரு நான் வீடியோ எடுக்கிறேன்ட்டு. அப்படி பேசிகிட்டே இருக்கும்போது உங்ககிட்ட பேசினே இருந்தால இந்த வீடியோ அப்படியே பார்த்தா என் பெரிய பையனை உட்கார வச்சாச்சு இந்த பக்கத்தில். அவரை பாருங்கள், அவரும் வெட்ட ஆரம்பிச்சு. ஆக்சுவலாக அவர் என்ன கட்டிங் கேட்டார்னா ஒன் சைட் பாக்ஸுன்னு கேட்குறாரு. ஆக்சுவலாக அந்த ஒன் சைட் பாக்ஸ் அப்படின்னா எனக்கு எதுவுமே தெரியாது, அவருக்கு எல்லாமே தெரிஞ்சது. எல்லாமே இந்த யூடியூப்பை பார்த்து தான் பசங்க எல்லாம் கெட்டு போயிட்டாங்க. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க அந்த பக்கம் போனீங்கன்னா அந்த முடி வெட்டுற கடையில் வெட்டுங்க. காஸ்ட்டும் அந்தளவுக்கு இல்லை, கிளியராக நீட் அண்ட் கிளியராக வெட்டுறாங்க நண்பா. அதுதான் உங்ககிட்ட சொல்ல வந்தேன்.
இன்னும் பெரிய பையன் இந்த பக்கம் வெட்டுறதுக்குள்ளே சின்ன பையனுக்கு அங்கே ஓரளவு ஃபினிஷ் ஆயிடுச்சு. அவர் முடிஞ்சிச்சு. சரி நம்ம எடுக்குமே, நம்ம மூஞ்சி நம்ம எடுக்கணுமே அப்படின்னு தான் எடுத்தேன். எப்படி இருக்குது நம்ம ஹேர் ஸ்டைலு? ஆக்சுவலாக நான் வெட்டுவேன்னு நினைக்கிறீங்க, ஆனால் நான் வெட்ட மாட்டேன் நண்பா, சரிங்களா? இப்போ என் சின்ன பையனுக்கு கட்டிங் பண்ணி முடிச்சிட்டாங்க. அவர் நெக்ஸ்ட்டு கீழே இறக்க வேண்டியது தான். அவர் உத்து உத்து பார்க்குறாரு, அவரோட ஸ்டைல் நல்லா இருக்கா அப்படின்னு. ஆக்சுவலாக சின்ன பையனுக்கு எப்போவுமே ஓரளவு கொஞ்சமாக தாங்க முடி வெட்ட முடியும் அவனுக்கு. ஏன்னா அவருக்கு அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக முடி வளராது. இடமோட அவரே சிசர் எடுத்து கட் பண்ணிக்கிறார் அப்பப்போ. அதனால அப்பப்போ அப்படி தான் இருக்கும் அவருக்கு. ஆனால் அதுக்கு அப்படியே ஆப்போசிட் பெரியவங்க, அவன் என்ன நினைக்கிறானோ அந்த முடியில் கண்டிப்பாக அது வந்துடும். ஏன்னா அவர் அந்த இடத்துல பார்த்து பார்த்து இப்படி வெட்டுங்க அப்படி வெட்டுங்கன்ட்டு அவராக சொல்லி அவராக முடி வெட்டுவார். ஆனால் பெரியவன் சின்னவனோட பெரியவனுக்கு முடி வெட்டுறது ஹேர் ஸ்டைல் வந்து பக்காவாக சூப்பராக அமைஞ்சிடும். அவர் வந்து என்ன போல முடியல, அதனால் அவங்க அப்பனை போல முடி அவனுக்கு, எனக்கு எப்படியோ அவனுக்கும் அப்படி தான் சூப்பராக அவனுக்கு முடி முடிஞ்சிடும். அவர் வெட்டினார் அந்த பெரியவர். ஆக்சுவலாக இந்த பக்கத்தில் இருக்கார்ல, அவர் ஒரு நார்த் இந்தியன் ஹிந்திக்காரு. அவர் நான் இந்த மாதம் பார்க்குறோம். அவர் ஜாயிண்டாகி இப்போ தான் 10 நாள் தான் ஆகலாம். இதுக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்தார். ஆக்சுவலாக அவருக்காக தான், இதுக்கு முன்னாடி இருந்தார்ல அவருக்காக தான் என் பெரிய பையன் வந்து முடி வெட்டவே வர ஆரம்பித்தான். அவர் வந்து இதுக்கு முன்னாடி இருந்தவர் வந்து நம்ம ஏரியாவுக்கு பக்கத்து ஏரியா தான். அவர் இருப்பாருன்னு நினச்சி தான் ஆக்சுவலாக இந்த வாட்டி வந்தார். ஆனால் இந்த வாட்டி வந்தால் வேறு ஒருத்தர் இருந்ததுனால அவருக்கு கொஞ்சம் இதுவாகிடுச்சு. இருந்தாலும் ஓகே, அவர் நினச்ச கடைக்கு வந்துட்டோம்ல, அதனால் அவர் சந்தோஷமாக வெட்ட ஆரம்பித்தார். இந்த கடையோட ஃப்ரண்டேஜ் வீடியோ நான் எடுத்து போகிறேன். இந்த பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து இந்த கடைக்கு விசிட் பண்ணி பாருங்க நண்பா. ஆக்சுவலாக Gandhi Nagar main road, Thiruvasagam street, Ekkathangal. சரிங்களா நண்பா? ஃபுல் அட்ரஸ் அதுலேயே இருக்குது, அந்த போர்ட்லேயே ஃபுல் அட்ரஸ் இருக்குது. நீங்கள் எங்கேயுமே தேட தேவையில்ல, கூகுளில் போட்டால் கூட சரி அந்த ஃபுல் அட்ரஸ்க்கு உங்களை அந்த கடை வாசலே வந்து நிப்பாட்டுறோம். வந்து பாருங்கள். ரேட்லாம் அந்தளவுக்குலாம் இல்லை, கிளியராக இருக்குது. நீட் அண்ட் கிளியராக வெட்டுறாங்க நண்பா. இந்த எந்த அர்ஜென்ட்டும் படாமல் பொறுமையாக வெட்டுறாங்க. அதனால் நீங்கள் இந்த பக்கம் இருந்தீங்கனாலும் சரி, இல்லை இந்த வீடியோ பார்த்துட்டு பக்கத்து ஏரியாவில் எங்கேனா இருந்தாலும் சரி, இந்த கடைக்கு ஒன்ஸ் வந்து விசிட் பண்ணி பாருங்கள் நண்பா. ஆக்சுவலாக நான் ஒலிம்பியாலேருந்து சொல்கிறேன். ஒலிம்பியாலேருந்து நம்ம அம்பாள் சிக்னல் இருக்குல்ல, அந்த சிக்னலில் லெஃப்ட் கட் பண்ணி ஒரே ரோடு ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னா எதிர்க்க பாருங்க மஜித் பிரியாணி, சரிங்களா? அது ஆக்சுவலாக எல்லாருக்கும் தெரியும். அதில் லெஃப்ட் எடுங்க. லெஃப்ட் எடுத்து அந்த ரோட்டில் வந்தீங்கன்னா, நாங்கள் போகிற டைமில் மழை பெஞ்சதுனால அந்த மழை தண்ணியெலாம் தேங்கி நிற்கிது, வேறு ஒன்றும் இல்லை. அந்த லெஃப்ட் எடுத்து அப்படியே வந்துகிட்டே இருந்தீங்கன்னா ஸ்பீடோவில் போட்டிருக்கேன். அப்படியே லெஃப்ட்டில் போர்டை காட்டுறேன் பாருங்கள். திருவாசகம் தெரு கிளியராக தெரியுதா? திருவாசகம் தெரு. அதுலேருந்து ரெண்டு பெருசாலும் தேட தேவையில்ல. அதுலேருந்து அப்படியே ரெண்டு பில்டிங் தள்ளி வந்தாலே
போதும், கடையை நம்ம ரீச் ஆகிடலாம். கூகுளில் கிளியராக தெரியும் உங்களுக்கு. கூகுள் மேப் போட்டாலும் கரெக்டாக உங்களுக்கு கடை வாசலில் வந்துடும். இதுதான் நம்ம வந்த கடை. எப்படி நண்பா? கடைசியாக என் பையனோட ஃபைனல் லுக்கை பாருங்கள். செம்மையாக இருக்காங்களா ஆளுங்க, ஜம்முன்னு. வந்தது எப்படியோ போகிறது அப்படி அப்படி மாரி செம்மையாக ரெண்டு பேரும் லுக்கு பயங்கரமாக இருக்குல்ல. சின்னவருக்கு நார்மலாக தான் இருக்கும், அவருக்கும் சூப்பராக க்யூட்டாக இருப்பார். பெரியவர் பாருங்கள் நச்சுன்னு அவருக்கு ஏற்ற மாதிரி box cutting, one side box cutting. ஆக்சுவலாக இது பேர் வந்து ஒன் சைட் பாக்ஸ் கட்டிங்கா. நம்மளுக்கு இதில் எந்த கட்டிங்கும் தெரியாது, போய் உக்காந்தோமா கட் பண்ணுங்க அப்படின்றவோம். ஓகே, வீடியோட ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்தாச்சு நண்பா. அடுத்த பெரிய வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடம் பிரிவது உங்கள் JKM. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.